அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 751 பெருக்கல் 624 இதை கால்குலேட் பண்ணோம்னா 624 இதிலிருந்து வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி ஆறாம் நம்பரும் நாலாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 654. ஆறாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் நாலாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கி ரெண்டு நம்பர் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 495 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 272 பெருக்கல் 495 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 272 பெருக்கல் 495 அதை கால்குலேட் பண்ணோம்னா 134 640. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 640 நோட் பண்ணிக்கிறோம். 640. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் ஜீரோவும் 904 0 பார்த்தோம்னா பி போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 904 பெருக்கல் 495 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 904 பெருக்கல் 495 அதை கால்குலேட் பண்ணோம்னா 447 480. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 480 நோட் பண்ணிக்கிறோம். 480. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் 844. எட்டாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 844 பெருக்கல் 495 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 844 பெருக்கல் 495 இதை கால்குலேட் பண்ணோம்னா 417 780. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 780 நோட் பண்ணிக்கிறோம். 780. அடுத்து பார்த்தீங்கன்னா 535 பெருக்கல் 495 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 535 பெருக்கல் 495 அதை கால்குலேட் பண்ணோம்னா 264 825. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 825 நோட் பண்ணிக்கிறோம். 825. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 150. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 150 பெருக்கல் 495 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 150 பெருக்கல் 495 அதை கால்குலேட் பண்ணோம்னா 742 50. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 250 நோட் பண்ணிக்கிறோம். 250. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 553. அஞ்சாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 553 பெருக்கல் 495 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 553 பெருக்கல் 495 இதை கால்குலேட் பண்ணோம்னா 273 735. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 735 நோட் பண்ணிக்கிறோம். 735. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 247. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 247 பெருக்கல் 495 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 247 பெருக்கல் 495 அதை கால்குலேட் பண்ணோம்னா 122 265. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 265 நோட் பண்ணிக்கிறோம். 265. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 060. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 060 பெருக்கல் 495 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 060 பெருக்கல் 495 அதை கால்குலேட் பண்ணோம்னா 297 00. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 700 நோட் பண்ணிக்கிறோம். 700. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 801. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 801 பெருக்கல் 495 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 801 பெருக்கல் 495 அதை கால்குலேட் பண்ணோம்னா 396 495. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 495 நோட் பண்ணிக்கிறோம். 495. அடுத்து பார்த்தீங்கன்னா 802 495. இதில் கால்குலேட் பண்ணிக்கிறோம். 802 பெருக்கல் 495. அதை கால்குலேட் பண்ணோம்னா 396 990. இதில் கடைசியில் நம்பர் 990 நோட் பண்ணிக்கிறோம். 990. அடுத்து பார்த்திங்கன்னா 716 பெருக்கல் 495 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 716 பெருக்கல் 495. இதை கால்குலேட் பண்ணோம்னா 354 420. இதில் கடைசியில் நம்பர் 420 நோட் பண்ணிக்கிறோம். 420. அடுத்து பார்த்தீங்கன்னா 368 பெருக்கல் 495 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 368 பெருக்கல் 495. இதை கால்குலேட் பண்ணோம்னா 182 160. இதில் கடைசியில் நம்பர் 160 நோட் பண்ணிக்கிறோம். 160. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 721 ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 721 பெருக்கல் 495 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 721 பெருக்கல் 495. அதை கால்குலேட் பண்ணோம்னா 356 895. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 895 நோட் பண்ணிக்கிறோம். 895. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 478 எட்டாம் நம்பர் அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 478 பெருக்கல் 495 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 478 பெருக்கல் 495. அதை கால்குலேட் பண்ணோம்னா 236 610. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 610 நோட் பண்ணிக்கிறோம். 610. அடுத்து பார்த்தீங்கன்னா 524 பெருக்கல் 495 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 524 பெருக்கல் 495. அதை கால்குலேட் பண்ணோம்னா 259 380. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 380 நோட் பண்ணிக்கிறோம். 380. அடுத்து பார்த்தீங்கன்னா 212 பெருக்கல் 495 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 212 பெருக்கல் 495. அதை கால்குலேட் பண்ணோம்னா 104 940. இதில் கடைசியில் நம்பர் 940 நோட் பண்ணிக்கிறோம். 940. அடுத்து பார்த்தீங்கன்னா 253 495 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 253 பெருக்கல் 495 கால்குலேட் பண்ணோம்னா 125 235. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 235 நோட் பண்ணிக்கிறோம். 235. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் 528. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 528 பெருக்கல் 495 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 495. அதை கால்குலேட் பண்ணோம்னா 261 360. இதில் கடைசியில் நம்பர் 360 நோட் பண்ணிக்கிறோம். 360. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 939. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 939 பெருக்கல் 495 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 939 பெருக்கல் 495. அதை கால்குலேட் பண்ணோம்னா 464 805. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 805 நோட் பண்ணிக்கிறோம். 805. இதில் ஜீரோவும் அஞ்சாம் நம்பரும் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 506. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் ஜீரோ பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 506 பெருக்கல் 495 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 506 பெருக்கல் 495. அதை கால்குலேட் பண்ணோம்னா 250 470. இதில் கடைசியில் நம்பர் 470 நோட் பண்ணிக்கிறோம். 470. அடுத்து பார்த்தீங்கன்னா 993 பெருக்கல் 495 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 993 பெருக்கல் 495. அதை கால்குலேட் பண்ணோம்னா 491 535. இதில் கடைசியில் நம்பர் 535 நோட் பண்ணிக்கிறோம். 535. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 038. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 038 பெருக்கல் 495 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 038 பெருக்கல் 495 கால்குலேட் பண்ணோம்னா 188 10. இதில் கசகம் 3 நம்பர் 810 நோட் பண்ணிக்கிறோம். 810. இதில் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 751 ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 751 பெருக்கல் 495 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 751 பெருக்கல் 495 இதை கால்குலேட் பண்ணோம்னா 371 745. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் 3 நம்பர் 745 நோட் பண்ணிக்கிறோம். 745. இதில் ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் 654. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் நாலாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 654 பெருக்கல் 495 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 654 பெருக்கல் 495 அதை கால்குலேட் பண்ணோம்னா 323 730. இதில் கடைசியில் நம்பர் 730 நோட் பண்ணிக்கிறோம். 730. இதிலிருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது 9/8/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 10ஆம் தேதி கர்னியா KR 666 இதோட வின்னிங் எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லேருந்து 0 வரை நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்கறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து 19 நாள் ஆச்சு. ஒரு 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. ஒரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். மூணாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு 2 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து 10 நாள் ஆச்சு. 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 17 நாள் ஆச்சு. மாதம் 14க்கு மேலே போயிருக்குது. ஒரு 13 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து 20 நாள் ஆச்சுன்னு ஒரு 10 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. ஒரு 3 நாள் ஆச்சு நம்ம ஒரு மாதம் 14,000. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி வந்து 10 நாள் ஆச்சு. 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து 17 நாள் ஆச்சு. மாதத்தில் 14க்கு மேலே போயிட்டு இருக்குது. ஒரு 13 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் நண்பா. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 14 நாள் ஆச்சுன்னு ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 26 நாள் ஆச்சு. ஒரு 4 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 16 நாள் ஆச்சு. மாதத்தில் 14க்கு மேலே போயிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டு ஆறாம் நம்பர், பி போர்டு அஞ்சாம் நம்பர், சி போர்டு நாலாம் நம்பர். அதாவது 6 5 4. நேற்று பார்த்தீங்கன்னா பி போர்டில் அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கும் பி போர்டில் அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க ஆறாம் நம்பர். அதுவும் இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 34 இல்லை 35 நாள் ஆயிடுச்சு நண்பா. அது வரைக்கும் கொடுக்கவே இல்லை ஆறாம் நம்பர். இன்றைக்கி தான் பெண்டிங் சார்ட் படி ஆறாம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க.
தொடர்ந்து ஒரு 2-3 நாளாக பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி கொடுத்துட்டு வராங்க நண்பா. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் 1ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், இந்த 3 நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு நம்பர் வின்னிங் வரலாம் நண்பா. பி போர்டில் பார்த்தோம்னா 4ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் நண்பா. சி போர்டில் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர், அடுத்தது பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர், 0. இந்த 3 நம்பருக்கு வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில டைம் பார்த்தோம்னா 1 இல்லை 2 நம்பர் பெண்டிங் சார்ட் படி அடிக்கல, இல்லைன்னா 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் படி வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.